இப்போ இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, காயெல்லாம் எடுத்து வச்சு கட் பண்ண உட்காந்தாச்சுங்க. வெட்டி பின்னாடி வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கும் அவரைக்காய் பொரியலுக்கும் ரெடி பண்ணியாச்சு. இந்த பக்கம் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் வணக்கி விட்டுட்ருக்கேன். அந்த பக்கம் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டு வணக்கிட்டு, அது கூட பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டு வணக்கிட்டு இருக்கிறேங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெளியே போகிற வேலை இருக்குது. என் பாப்பாவுக்கு ஆதார் கார்டு எடுக்கிற வேலை இருக்குது. அதனால் வேக வேகமாக பண்ணிகிட்ருக்கேங்க. காய் அவரைக்காய் போட்டு நல்லா வணக்கிட்டுருக்குறேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அதில் உப்பு போட்டு, இதில் தக்காளி போட்டு, தேங்காய் போட்டு வதக்கிட்டு, சாந்துக்கு ரெடி பண்ணிவிட்டு, மசாலா போட்டு, குழம்பு மசாலா போட்டு அது அந்த பக்கம் வணக்கிட்டு, இந்த பக்கம் அவரைக்காய்க்கு போட்டு எல்லாம் வணக்கிட்டுங்க. உப்பு மஞ்சத்தூள் போட்டு வணக்கிட்டு நல்லா வணங்கின பின்னாடி தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணுங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சாந்துக்கெல்லாம் வணக்கியாச்சுங்க. வணக்கிட்டு மிக்சியில் போட்டு ஆட்டிக்கிட்டு, அடுத்தது பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி வெண்டைக்காய் வணக்கிட்டு, அப்புறம் மீண்டும் இது பண்ணி எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை போட்டு இது பின்னாடி கடைசியில் பார்த்திங்கன்னா சாந்து எடுத்து ஊற்றி நல்லா கொதிக்க விட்றணுங்க. கொதிக்க விட்டோட பார்த்திங்கன்னா கொதித்த உடனே வெண்டைக்காய் வணக்கின வெண்டைக்காவை அதில் போட்டு நம்ம மீண்டும் கொதிக்க விடணுங்க. கடைசியில் புளி ஊற்றிடணும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அவரைக்காய் வணங்கிருச்சுங்க. அது ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா அரிசி அரைச்சி சாப்பாட்டுக்காக வச்சாச்சுங்க. முடிஞ்சதுங்களா? இது பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அது பார்த்திங்கன்னா கடைசியில் புளி ஊற்றுறேன்னு சொன்னேன்லங்க. சாம்பார் தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அதெல்லாம் போட்டு உப்பு 2 ஸ்பூன் போட்டு நல்லா கிளறி விட்டு கொதிச்சிடுச்சுங்க சாம்பாருக்கு. அவ்வளோதாங்க. கடைசியில் புளி ஊற்றி மல்லித்தழை போட்டு முடிஞ்சது.